ஹலோ, ரமண ரமா பூப்போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது சூரி நாகம்மா அடுத்த பகுதி தொடர்வோம். முதல் தொகுதியை முடித்துவிட்டு இரண்டாவது தொகுதியை எழுதும் பணியை தொடங்கிய போது அலுவலக ஊழியர்கள் சிலர் எழுதுவதை நிறுத்தச் சொன்னார்கள். இது தவிர அவள் எழுதிய அனைத்தையும் நிர்வாகத்திடம் ஒப்படைத்தார்கள். நாகம்மா சோகத்தில் ஆழ்ந்தாள். ஆனால் கீழ்ப்படிய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. கையெழுத்து பிரதிகளை கொடுப்பதற்கு முன் அவள் அவற்றை பகவானின் முன் வைத்தாள். கண்களில் கண்ணீர் வழிய அவள் பகவானிடம் எதை வேண்டுமானாலும் செய்யச் சொன்னாள். பகவான் ராஜகோபாலனை கூப்பிட்டு அலுவலகத்தில் ஒப்படைக்கச் சொன்னார். முருகனார், குஞ்சுசுவாமி, விஸ்வநாத சுவாமி போன்ற பக்தர்கள் நாகம்மா தனது பணியை தொடரவில்லை என்று வேதனைப்பட்டார்கள். அவர்கள் அவளை தொடருமாறு அறிவுறுத்தினார்கள். ஆனால் அவள் இணங்க மறுத்துவிட்டாள். ஒரு நாள் குஞ்சுசுவாமி நிர்வாகத்தின் கடுமையான நிலைப்பாட்டின் காரணத்தை நாகம்மாவிடம் விளக்கினார். அவர் சொன்னார், நாகம்மா, ஆசிரம அதிகாரிகள் உங்களை எழுதுவதை நிறுத்தச் சொல்ல போதுமான காரணங்கள் உள்ளன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சில காலத்திற்கு முன்பு பால் பிரிண்டன், முனுகல வெங்கடராமையா மற்றும் பலர் எழுதிய போது சிலர் தங்கள் படைப்புகளை நகலெடுத்து அவற்றை தங்கள் பதிப்பாக வெளியிட்டனர். சொந்தமாக எழுதி பணம் சம்பாதித்தார்கள். ஆனால் நீங்கள் அப்படிப்பட்ட எண்ணம் கொண்டவர் அல்ல, நல்ல எண்ணங்கள் கொண்டவர். அதனால் நீங்கள் ஏன் தயங்குகிறீர்கள்? எந்த ஒரு நல்ல வேலையை செய்யும்போது தடைகள் வரலாம். இந்த இடையூறுகள் காரணமாக எழுதுவதை நிறுத்திவிடக்கூடாது அல்லவா? நாகம்மா நம்பிக்கையில்லாமல் இருந்தாள். அவள் இரண்டு புகழ்பெற்ற தெலுங்கு அறிஞர்களிடம் ஆலோசனை கேட்டாள். சித்தா தீட்சதலு மற்றும் சீதாராம சாஸ்திரி. குஞ்சுசுவாமியைப் போலவே அவர்களும் மிகவும் ஊக்கமளித்தார்கள். உண்மையில் சீதாராம சாஸ்திரிகள் நாகம்மாவிடம் பகவானின் வார்த்தைகளுக்கு பின்னால் உள்ள உள் அர்த்தத்தை புரிந்து கொள்ளும் இயல்பான மற்றும் உள்ளார்ந்த திறன் இருப்பதாக சுட்டிக்காட்டினார். அது எல்லா பக்தர்களுக்கும் சாத்தியமில்லை. எனவே இந்த அறிவை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்வது அவளுடைய கடமையாகும். ஆன்மீக உலகம், அதற்கு நீங்கள் இதை செய்ய வேண்டும். நாகம்மா இந்த வார்த்தைகளால் மன உறுதியும் ஊக்கமும் அடைந்து மீண்டும் எழுதத் தொடங்கினார்.
எப்பொழுதாவது அவள் எழுதுகிறாளா என்று நிர்வாகம் விசாரித்தால் மறுத்துவிடுவாள். இருப்பினும் இது அவளை மிகவும் எடை போட்டது மற்றும் ஒரு நாள் அவளது குற்ற உணர்ச்சிகள் அனைத்தையும் ஒப்புக்கொள்ள பகவானிடம் செல்ல அவளை கட்டாயப்படுத்தியது. நாகம்மா மண்டபத்திற்குள் நுழைந்ததும் சில பக்தர்களின் நடுவே பகவானை கண்டாள். மதுரையில் நடந்த சிறுவயது வாழ்க்கையை பற்றி அவர்களிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். வீட்டை விட்டு வெளியேறும்போது அத்தையிடம் பொய் சொன்ன சம்பவத்தை அவர் குறிப்பிட்டார். இந்த சமயத்தில் பகவான் நாகம்மாவை கண்டு தன் முழு கவனத்தையும் அவள் மீது செலுத்தி கொண்டே சொன்னார். நாங்கள் பொய் பேசுகிறோம் என்பதல்ல, ஏதோ ஒரு சக்தி நம்மை அவ்வாறு செய்ய வைக்கிறது. ஆதிசங்கரால் கூட சந்நியாசம் எடுக்க முடிந்தது ஏனென்றால் அவர் தாயிடம் அவர் பொய் சொன்னார். அம்மாவிடம் பொய் சொன்ன பிறகுதான் அவருக்கு அந்த நிலை அடைய முடிந்தது. அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம். ரமண் ரமா புப்போட்டு.